அனைவருக்கும் வணக்கம். அதாவது சில விஷயங்களை வந்து நம்ம வந்து நம்பவே முடியாது. அது வந்து எப்போதுமே அந்த தன்மையை விட்டு மாறவே மாறாது. சூரியன் கிழக்க உதிக்கினா அது கீரை கிழக்க மட்டும்தான் தோன்றும் அப்படிங்கிறது வந்து ஒரு வரைமுறையை மீறவே முடியாது. இதுதான் லாஜிக்கான விஷயம். இது வந்து திடீர்னுட்டு இல்லைங்க சூரியன் மேற்காக்க உதிக்கிங்க மேற்காக்க தோன்றுதுங்க சொன்னோம்னா நம்ப மாட்டோம், சரிங்களா? ஒரு பேச்சுக்கு வேணால் சொல்லிக்கலாம். ஆனால் அந்த விஷயத்தை கேட்கும்போது கூட நமக்கு லாஜிக்காக எப்படிங்க அதெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க, சூரியன் எப்படிங்க மேற்க வரும் அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி எழும். அந்த மாணிக்கு இன்னைக்கு நமக்கு வந்து ஒரு சீரியஸாக சொல்கிறேன், இந்த செய்தியாளர் சந்திப்பை வந்து நம்ம பார்க்கும்போது கனவுல தான் இருக்கிறோமா, நம்ம முழிச்சு இருக்கிறோமா, இல்லை பேசுகிறது சரியாக தான் பேசிகிட்டு இருக்காப்புல நமக்கே ஒரு குழப்பம் ஏற்படுற அளவுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு சம்பவம் ஒன்று பண்ணியிருக்கிறாப்புல. அது என்ன சம்பவம் ஏது சம்பவங்க தான் நம்ம விலாவரியாக இந்த காணொலியில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம்.
புரோக்கர் இல்லாமல் வீடு நிலம் வாங்க விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க குயிக்காக சேல் பண்ணுங்க. ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது, குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
அதாவது வருகின்ற அக்டோபர் ரெண்டாம் தேதி விசிக கட்சி சார்பாக ஒரு மிகப்பெரிய மாநாடு நடத்த போகிறாங்க. என்ன மாநாடுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மது ஒழிப்புக்கு எதிராக பெண்கள் சார்பாக விசிக கட்சியை சார்ந்த பெண்கள் சார்பாக மகளிர் மாநாடு நடத்த போகிறாங்க. இதை கேட்கும்போது எல்லாருக்குமே ஒரு பெரிய சிரிப்பு வந்துருச்சு. அதாவது விசிக கட்சி வந்து மது ஒழிப்புக்கு எதிராக போராடுது, அது யார் எதிர்த்து? திமுக எதிர்த்து, வாய்ப்பே கிடையாதுப்பா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாரும் கேட்டு சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் கூட நகைச்சுவையாக அண்ணன் திருமாவளவன் வந்து ஸ்டாண்டப் கபடி பண்ணுறாப்புல, இல்லைங்க நாங்கள் உண்மையில் போராட போகிறோம், எங்கள் போராட்டத்திற்கு கூட அதிமுக கூப்பிட்டா கூட நாங்கள் வந்துடுவோம், ஜனநாயக சக்திகளை ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லி அண்ணன் திருமாவளவர்கள் அதிமுகவுக்கு ஒரு துண்டை தூக்கி போட்டாப்புல. இந்த துண்டை போட்டதும் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து அரசியல் வியூகம்தான். அது குறிப்பாக விசிக என்கின்ற கட்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேர்தலுக்கு பிறகு இந்திய தேர்தல் ஆணையத்தில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறுது. இந்திய தேர்தல் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக கொடுத்தாலும் கூட திமுக கட்சி விசிகாக்கு அங்கீகாரம் கொடுக்க மாட்டேங்கி. நீ அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருந்துக்கோங்க, ஒரு பக்கமாக இருந்துக்கோங்க, அதே பழக்க வழக்கத்தில் அறிவாலயம் பக்கத்தில் வந்துடாதீங்க, தெளிவாக இருந்துக்கோங்க. உங்களுக்கு ஆறு சீட்டு தான், உங்களுக்கு சிதம்பரமும் விழுப்புரம் தான், இதை தாண்டி நீங்கள் எங்கேயும் பேரக்கூடாதுங்கிறதுல திமுக கவனம் ரொம்ப கவனமாக இருக்கிறாங்க. அண்ணன் திருமாவளவன் பார்த்தாப்புல, ஏ அதாவது திமுக கட்சியை பொறுத்த வரைக்கும் விசிகாவை ஒரு இணைய கூலிப்படை எப்படி பயன்படுத்துகிறாங்க, வேட்டை நாய்கள் வெறுநாய்கள் எப்படி இணைய கூலிப்படைகள் இருக்கோ அந்த மாதிரி இல்லாட்டாலுமே ஒரு தலித்தனியாக விசிகா பயன்படுத்திட்டு இருக்காங்க. நீங்கள் எந்த காரணத்தை கொண்டு நீங்களை எங்களை விட்டு போகவே முடியாது. ஒரு பக்கத்தில் நீங்கள் பாமக கூட கூட்டணி போக மாட்டீங்கன்னு சொல்கிறீங்க, இன்னொரு பக்கத்தில் பாஜக கூட கூட்டணி போக மாட்டீங்கன்னு சொல்கிறீங்க. அப்போ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஆப்ஷன் திமுக தான். நாங்கள் என்ன பண்ணாலும் சேஞ்ச் சேலத்தில் மோரூரில் கொடியேற்றதுலேருந்து இப்போ வரைக்கும் விசிகா கொடி எங்கேயும் பறக்க விடாது, பறந்து நாங்கள் அறுத்து விட்டுருவோம், நீங்கள் எங்களுக்கு எழுதி கொடுக்கப்படாத கொத்தடிமைகள் சொல்லி திமுக மிதப்பில் திரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் திருமாவளவன் பார்த்தாரு, நான் வந்து தமிழ்நாட்டை தாண்டி ஆந்திராவுக்கு போகிறேன், சொந்த ஊருக்கு சாரிங்க ஆந்திராவுக்கு போகிறேன், பக்கத்து ஊர் பக்கத்து மாநிலத்துக்கு, அப்புறம் கேரளாவுக்கு போகிறேன், கர்நாடகா போகிறேன், எல்லா ஊருக்கும் போய்கிட்டு இருக்கேன், என்னை மதிக்க மாட்டேங்கிங்களா, துண்டை எப்படி போடுறேன் பாருங்கன்னு சொல்லி அதிமுக பார்த்து அண்ணன் திருமாவளவன் கொண்டு துண்டை துண்டை போட்டாப்புல. அது லைட்டாக கிளிக் ஆக ஆரம்பிச்சிருக்கு. நான் அதிமுக பக்கமும் நான் ஒரு செகண்டில் போயிடுவேன், நான் சாதாரண ஆள் கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினாறுலையே நான் வந்து பேசியிருக்கேன், கர்நாகம் கண்ணாடி வரியன் கட்டுநாகம்னு சொல்லி பேசியிருக்கிறேன், கண்ணாடி வரியன்ட்டு. அதனால் எனக்கு எதை பற்றியும் கவலைப்பட மாட்டேன், ஞாபகம் வச்சுக்கோன்னு சொல்லி திமுக கூட்டணிக்கு ஒரு அச்சுறுத்தல் திருமாவளவன் கொடுக்க ஆரம்பிக்கார். நான் போவேன், மாற்றுக்கிறது கிடையாது, இந்த மாநாடு வச்சுக்கிட்டு நான் பெரிய அரசியலை உட்படுத்த போகிறேன்னு சொல்லி ஆனால் திருமாவளவன் பேசுகிறாப்புல. இதில் அதிமுக கூட்ட உடனே நமக்கு வந்து எப்போதுமே அண்ணன் சீமானவர்கள் வந்து திருமாவளவன் சொல்லக்கூடிய எல்லா கருத்தையுமே ஆமாங்க அண்ணன் சொன்னால் சரியாக தாங்க இருக்குன்னு சொல்லி அண்ணன் சொன்னால் தம்பி தட்டக்கூடாதுங்க அப்படின்னு சரத்குமார் டைலாக்ல பேசுவாப்பெல்லாம் அதை வந்து மீறாத ஒரு ஆள். அந்த படத்தில் எப்படி சரத்குமார் இணையாக தம்பியாக முரளி நடிச்சிருப்பாரோ அது ஒரு நடிப்பு, நடிப்புக்கு படத்துக்கு மூணு மணி நேரத்துக்கு போயிடுவாப்புல. ஆனால் அதை தாண்டி உண்மையான கேரக்டர் யாருன்னா அது எங்கள் அண்ணன் சீமான் மட்டும்தான். அண்ணன் சொல்லிட்டாப்புலன்னா தம்பி தட்டவே மாட்டாப்புல. அப்படி என் என்ன நீங்கள் நீங்கள் சொல்லுங்கண்ணே, நீங்கள் குத்துனேங்க அந்த கத்தி முனை கூட எனக்கு ரத்தம் வரும்போது எனக்கு வலிக்காதுன்னு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சீமான் அண்ணன் பெருந்தன்மையாக இருப்பாங்க. ஆனால் விசிக கட்சிக்காரங்க அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. அது வேறு விஷயம் வச்சுக்கோங்க, அது அவங்களோட அரசியலே அப்படித்தான். அது அது மென் மென்மக்கள் மின்மக்கள்லாம் அது அவங்க வராதுன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து எப்படி சொல்கிறது, சுட்டு போட்டால் வராதுன்னு சொல்லிக்கலாம். அது மாதிரி விசிக கட்சிக்கு வராது, அது வந்து தெரில, அது அது அப்படி தான் இருக்கும். சீமான் அண்ணன் அப்படி கிடையாது. அது எப்போதுமே அவர் வந்து எங்கள் அண்ணன் அப்படி தாங்க பேசியிருப்பாங்க. எங்கள் அண்ணனுக்கு வந்து சரியாக நாங்கள் பேச விசிக கட்சிக்காரங்களே திருமாவளவன் சொல்லக்கூடிய முட்டுக்கு திடீர்னு ஜர்க்கடிப்பாங்க. திமுக கட்சியே விசிகா வந்து சனாதன ஒழிப்பு பேச பேசும்போது திமுக ஜர்க்கடிச்சு பின்னாடி ஓடி போயிடும். ஆனால் அந்த இடத்துல அண்ணன் சீமான் அவர்கள் சரியாக நிற்பாங்க. எந்த இடத்துல நிற்பாங்கன்னா திருமாவளவர்களுடைய கொள்கை சரியாக இருந்தால் அந்த இடத்துல சீமானவர்கள் உறுதியாக நிற்பார். திருமாவளவன் எங்கள் அண்ணனே தப்பு பண்ணாலுமே தட்டி கேட்கக்கூடிய ஒருத்தராக தான் அண்ணன் சீமான் அவர்கள் இன்னைக்கு விளங்கியிருக்காது. குறிப்பாக இந்த மது ஒழிப்பு மாநாடு நடத்துகிறார்களா, அந்த மது ஒழிப்பு மாநாட்டிற்கு அதிமுக கூட்டம் ஒன்று அண்ணன் சீமான் அவர்கள் சொல்கிறாங்க,
அதிமுக ஆட்சியில மது இருந்ததா இல்லையா? டாஸ்மார்க் இருந்ததா இல்லையா? நாளைக்கு அதிமுக ஆட்சிக்கு வந்தா டாஸ்மார்க் இருக்குமா இருக்காதா? அப்புறம் அதை கூப்பிட்டு போராடி என்ன பண்றது? தம்பி என்னது?
எதற்காண்டி இந்த அதிமுக கூப்பிடுறீங்க, ஏன் கூப்பிடுறீங்க? அதிமுக கட்சியில் பத்து ஆண்டுகளாக அதிமுக தொடர்ச்சியாக இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் தொடர்ச்சியாக பத்து ஆண்டுகளமாக அதிமுக கூட்டணி, குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் கிட்டத்தட்ட நாலரை ஆண்டுகளாக ஆட்சி பண்ணியிருக்காரு. அப்பமெல்லாம் மது ஒழிப்பை பற்றி பேசாதவங்க, அப்பமெல்லாம் மது ஒழிப்பை தன்னுடைய உயிர் நாடியாக இருக்கக்கூடிய இந்த திமுக அதிமுக கட்சி, அந்த திமுகவுடைய மது ஒழிப்பு கொள்கையை எதிர்த்து நீங்கள் போராடுறீங்க, ஆனால் கூப்பிடுற அதிமுக கூப்பிடுறீங்க, இது ஒரு கண் துடைப்பானதா அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள் போகிற போக்கில் அடிச்சு விட்டு போயிட்டாப்புல. அது சாதாரண கிடையாது. இதில் இடது பக்கம் அடி அடிக்கிறாப்புல, வலது பக்கம் சேர்த்து அடி அடிச்சுட்டு போயிருக்கிறாப்புல. அந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்கும்போது மனதில் ஒரு பேரானந்தமாக இருந்துச்சு. சீரியஸாக சொல்கிறேன், ஆகா நான் சீமான் அவர்களாம் இப்படி பேசியிருக்கிறாங்க அப்படின்னு நமக்கு வந்து ஒரு பெரிய ஆதரவு இருந்துச்சு. இதில் நமக்கு புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, திருமாவளவர்களுடைய அந்த மது ஒழிப்பு மாநாடு, அதற்கு அதிமுக கூப்பிட்றாப்புல. ஏன் கூப்பிட்றாரு? அவருக்கு தெரிஞ்சிருச்சு திமுக போகிறது சங்கித்தனமாக போய்கிட்டு இருக்கு, இதுக்கு மேலே திமுக நம்ம முட்டு கொடுத்தோம்னா நம்ம சந்திச்சிருச்சிருவோங்கிறது திருமாவளவருக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருச்சு. அப்போ திருமாவளவருக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்ச உடனே தான் லைட்டாக கூட்டணியோடு ஜர்க்காகி வராப்புல. எதற்காண்டினா கடந்த இப்போ நடந்த ஒரு கூட்டத்தில் கூட கே என் நேரு பேசியிருப்பார். போன முறை நம்ம கூட இருந்த கூட்டணி இருக்கக்கூடியவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கக்கூடியவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருப்பாங்களான்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி அமைச்சர் கே என் நேரு பதிவு பண்ணியிருக்காரு. அப்போ இதில் நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, ஈசிக்கா அதிமுக பக்கம் ஒரு துண்டை தூக்கி போடுது, அது கிளிக் ஆச்சுன்னா சித்தப்பா பிடிச்சி நம்மள ஒரு பக்கம் நின்றுக்கலாங்கிறத விசிகா தெளிவாக இருந்துக்கிட்டு இருக்கு. என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். எது நடந்தாலும் சரிதான், விசிகா என்கின்ற கட்சி ஒரு பிழைப்புவாத கட்சி தான் என்பதற்கு மிகச் சிறந்த சான்று தான் இந்த மது ஒழிப்பு மாநாடு. இந்த மது ஒழிப்பு மாநாடு எதற்காக நடத்துனாங்கன்னா, நான் அதிமுக பக்கம் போவேன் அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்லி திமுகவை அடிபணி வைக்க நினச்சிட்டு இருக்காப்புல. மொத்தத்தில் இந்த மாநாடு சிறக்கணும், திமுக கூட்டத்தை இப்போ தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், அவ்வளோதான். நன்றி.